கடந்த நவம்பர் மாதம் மிகவும் சுகவீனமாக நான் காணப்பட்டேன். ஒருவேளை ஆண்டவர் ராஜ்யத்துக்கு போய் சேர்ந்துடணுங்கிற எண்ணத்தில் கூட நான் இருந்தேன். ஆனால் கூட ஆண்டவர் கிருபையாக இறங்கி நாள் மட்டும் எனக்கு நல்ல சுகத்தை தந்து இந்த உலகத்தில் வாழ உதவி செய்திருக்கிறார். ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த 75வது வருடத்தை இந்த தினத்தின் மூலமாக நான் பூர்த்தி செய்ய ஆண்டவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார். அப்படின்னாலே தான் ஆண்டவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பாடலை நான் பாடினேன். பாருங்க, ஆண்டவருடைய கிருபை எவ்வளோ பெரிது. நம்மளை தகுதியில்லாத நம்மளெல்லாம் ஆண்டவர் என்ன செய்திருக்காரு, அழைத்து அவருக்காக பயன்படுத்தி வருகிறார். அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியமாக என்ன செய்து இருக்குது. அப்போ நாம் இந்த உலகத்துல சில சமயங்களில் பிரச்சனைகள், பாடுகள் நம்மளை அதிகமாக சூழ்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய நினைவுகளெல்லாம் ஏன் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆண்டவருடைய பிள்ளைகள்லாம் ஆண்டவரே இன்னும் எவ்வளோ காலம் இந்த பிரச்சனைகளை நம்ம தாங்கணும், எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்காக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணங்கள் வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு வசனம் எனக்கு கிடைச்சதுனால அந்த வசனத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். ஆண்டவர் கிருபை செய்வீராக, உங்களுக்கும் அதிக பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு என்னன்னு சொன்னா, அவருடைய அழைப்புக்கு பாத்திரராக நாம் என்ன செய்யணுமா, நடந்து கொள்ளணும். எல்லாரையும் ஆண்டவர் அழைச்சிருக்காரு. அதனால தான் நீங்க இங்க என்ன செய்யிருக்கீங்க, வந்திருக்கீங்க. எல்லாரும் என்ன செய்யிருக்காங்க, அழைச்சிருக்காங்க. நம்ம பாருங்க, உலக பிரகாரமா எல்லாருக்கும் வீட்டுல வேலை உண்டு, அப்படிதானே? வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்க, குழந்தை போறோம் போதாதான், இங்க எதுக்கு போகணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா கூட அவருடைய அழைப்பை நம்ம பெற்றதுனால இன்னும் அதிகமான ஒரு வசனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படினாலே நம்ம இன்னைக்கு தினத்துல நாம அவருடைய அழைப்பை பெற்ற நாம் என்ன, எதற்காக அழைக்கப்பட்டோம் அப்படின்பதை பற்றி நாம் சில காரியங்கள், அநேக காரியங்கள் இருக்கு. முடிந்த வரைக்கும் ஒரு 3 அல்லது 4 குறிப்புகளை நாம் இந்த நாளில் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அருமையானவர்களே, முதலாவது எபேசியர் 4ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை யாராவது வாசிங்க.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
போதும். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரராக என்ன செய்யணும், நடக்கணும். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரராக நடந்து. உதாரணமாக நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம். கல்யாண வீட்டுக்கு போறோம். போனா என்ன செய்வோம், அங்க போய் அந்த மணமக்களை வாழ்த்துறதுக்காக என்ன செய்வோம், போவோம். அது மட்டும் அது இல்லாம நம்ம தேவையில்லாத காரியங்கள்ல நம்ம என்ன செய்யணும், ஈடுபடவே கூடாது. அங்க போய் நின்னுட்டு அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்ற மாதிரியான காரியங்களை நம்ம ஈடுபடவே கூடாது. எதுக்காக அழைக்கப்பட்டோம்? இந்த மணமக்களை வாழ்த்துறதுக்காக என்ன செய்யப்பட்டிருக்கோம், அழைக்கப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த மணமக்களை வாழ்த்துறதா முக்கியமான காரியமாக என்ன செய்யணும், இருக்கணும். அதுபோல ஆண்டவர் எதற்காக நம்ம அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்பை நம்ம சிறம்பட செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும். என்ன காரியத்துக்காக அவர் என்ன செய்யிருக்கார், அழைத்தாரோ அந்த அழைப்பை நம்ம என்ன சரியாக கைக்கொள்ளக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, பிலிப்பியர் 3:14 எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். பிலிப்பியர் 3:14.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நாம என்ன செய்யறோம், ஓடிக்கிட்டே என்ன செய்யறோம் இருக்கிறோம். ஒரு ஓட்ட பந்தயம்னு சொன்னா அந்த ஓட்ட பந்தயத்துல முதல்ல வர்றவங்க, ரெண்டாவது வர்றவங்க, இல்லைன்னா சமயங்களில் மூணாவது வர்றவங்களுக்கும் பரிசுகள் என்ன செய்யும், கிடைக்கும். ஆனா ஆண்டவர்களாக அவர் அனுமதித்திருக்கிற அந்த ஓட்ட பந்தயத்துல நம்ம ஓடுகின்ற நமக்கு எல்லாருக்கும் பரிசு என்ன செய்யும், கிடைக்கும். எல்லாருக்கும் பரிசு என்ன செய்யும், கிடைக்கும். உலகத்துல எந்த ஓட்ட பந்தயத்திலையுமே அப்படி ஒரு பரிசு கொடுக்கவே மாட்டாங்க. எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் சரி, எவ்வளவு கடினமாக பயிற்சி செய்தாலும் சரி, அந்த மூணு பரிசு தானே செய்யும், கிடைக்கும். தங்கம், வெள்ளி, வெண்கலம், மூணு. அதுக்கு மேல கிடைக்காது. எவ்வளவு பயிற்சி செய்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு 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 செகண்ட் பிந்தினாலும் அவங்களுக்கு பரிசே கிடைக்காது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கு இந்த பந்தயசாலையில ஓடுகிற நமக்கு என்ன செய்யும், எல்லாருக்கும் பரிசு பொருள் கிடைக்கும். அந்த ஒரு நிச்சயத்தோட நாம ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்துல இவ்வளவு பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஓட்டத்துல என்ன செய்யறோம், ஓடுறோம் அப்படிங்கிற நினைப்பு நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நாம் இப்படி ஓடுவதற்காக, ஆண்டவர் தந்த அந்த வாழ்க்கையிலே ஓடுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக நம்ம பரிசுத்தத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கோம்.